மோடி அவர்களின் புத்தாண்டு பரிசு. நாடு முழுவதும் கட்டாய இலவச கல்வி. அனைத்து தனியார் பள்ளி கல்லூரிகள் அரசுடைமை ஆக்கப்படும். இட ஒதுக்கீடு சலுகைகள் நீக்கம், திறமைக்கே முன்னுரிமை. குடும்ப கட்டுப்பாட்டு சட்டம் அமல். 2 குழந்தைகள் உள்ள பெற்றோருக்கு கட்டாய குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை. 18 வயது வந்த ஆண் பெண்களுக்கு 6 மாத கட்டாய இராணுவ பயிற்சி. நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமல். விவசாயிகள் அனைவருக்கும் விதைகள் அனைத்தும் இலவசம். நதிகள் தேசியமயமாக்கல். நதிகளை இணைக்க 1 லட்சம் கோடி ஒதுக்கீடு. தீவிரவாதம் தடுப்பு புதிய சட்டம் அமல். தீவிரவாதிகளுக்கு துணை போபவர்களுக்கும் விசாரணையின்றி தூக்கு. புதிய லஞ்ச ஊழல் தடுப்பு சட்டம் அமல். லஞ்ச ஊழலில் ஈடுபடுவோருக்கு 7 ஆண்டு தனிமைச் சிறை. பட்டியல் தொடரும்.